ஒரே மாதத்தில் ஐந்து முதல் இருபது கிலோ வரை எடை குறைக்கலாம். எவ்வித ஆர்டிபிஷியல் சப்ளிமெண்ட்ஸ் இல்லாமல் இயற்கை முறையில். உலக சாதனையாளர் Paramaguru fitness.
London Bridge is down. Rani Elizabeth Alexandra Mary காலமாயிட்டாங்க.
தொண்ணூத்தி ஆறு வயசு அவங்களுக்கு.
ஆமா, எழுபது ஆண்டுகள் வந்து ராணியா வந்து ஆண்டிருக்காங்க.
ம்.
ரொம்ப நீண்ட வரலாறு கொண்ட குடும்பம் தான் ராணி எலிசபெத்தோடைய குடும்பம்.
ஸோ
எப்படி இவங்க அரியணைக்கு வராங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு எட்டாம் எட்வர்டு அரசர் வந்து ஒரு அமெரிக்க பெண் மேல காதல் வயப்படுறாரு.
ம்.
எனக்கு அந்த அரச பதவியே வேணாம்னு சொல்லிட்டு உதறி விட்டுட்டு தான் போறாரு.
ம். ஓஹோ!
அதனால அவருக்கு அடுத்தபடியா இருக்க அவருடைய தம்பிக்கு அந்த பதவி வருது.
ம்.
ஆறாம் ஜார்ஜ் மன்னர், அவருடைய மகள் தான் எலிசபெத்.
ஓகே. ஓ!
அவங்க இறந்த உடனே எலிசபெத் வந்து ராணியாகிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு ராணியாக அரியணை ஏறினாங்க ராணி எலிசபெத்.
ஓ! அதாவது அவங்க ஃபேமிலியில வேற யாராவது லவ் பண்ணி அந்த குடும்பத்த விட்டு வெளியே போயிட்டாங்கன்னா, அவங்களுடைய வாரிசுக்கு வந்து அடுத்து அந்த பதவிக்கு வர வாய்ப்பு கிடையாது.
ஆமா,
அதனாலதான் வந்து எலிசபெத்துக்கு வந்து கிடைச்சிருக்கு.
கிடைச்சிருக்கு.
இன்ஃபேக்ட் அவங்களுக்கு கிடைச்சிருக்க வாய்ப்பு இல்ல.
ஆமா, யாராவது எலிசபெத் பிறந்திருந்தப்ப நீதாம்மா அடுத்த ராணின்னு சொல்லியிருந்தா அவங்களே நம்பியிருக்க மாட்டாங்க, அந்த குடும்பமே நம்பியிருக்காது.
அந்த முடிவுனால இப்படி கிடைச்சிருக்கு. ம். கரெக்ட்.
அந்த எட்டாம் எட்வர்டு விட்டு கொடுத்து போனதுனால தான் இந்த குடும்பம் வந்துகிட்டு இருக்கு.
எல் போனால ஓகே.
இப்ப என்னன்னா, அவங்க அப்பா எலிசபெத்தோடைய அப்பா இறந்து போன உடனே அடுத்த நொடியே இவங்க ராணி ஆயிடுறாங்க.
ம். ம். ஆயிடுறாங்க. ம்.
அப்பாவோட இறுதி சடங்குக்கு பிளைட்ல இருந்து இறங்குறாங்க.
ம்.
இறங்கி அவருடைய கணவர் கூட சேர்ந்து நடக்கிறப்ப ஒரு பாதுகாவலர் வந்து சொல்றாரு, நீங்க ராணியோட நடக்கக்கூடாது, ரெண்டு அடி பின்னாடி போங்க, you can't walk with her அப்படிங்கிறாங்க.
ம். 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 ஈவன் நாங்க ஹஸ்பண்டுங்க அப்படின்னு சொன்னாலும் ஹஸ்பண்டா இருந்தாலும் டூ ஸ்டெப்ஸ் பேக் அப்படின்னு இருக்காங்க போல இருக்கு.
அதேதான் ராணியோடைய அந்த இது ப்ரோ, அந்த பவர்ஃபுல்.
பவர் செஸ்ல வந்து எவ்வளவு பவர்ஃபுல், அதே மாதிரி ரியலாவும் அந்த பவர் இருக்கும் போல இருக்கு அவருக்கு.
ஆமா, அவங்க வந்து பதவி ஏற்கும் பொழுது என்ன வந்து சொன்னாங்கன்னா, என் முழு வாழ்வும் நீண்டதோ குறுகியதோ எப்படி இருப்பினும் உங்களுக்கு சேவை செய்யவே அர்ப்பணிக்கிறேன், உறுதியளிக்கிறேன்னு சொல்லிட்டு தான் பதவி ஏத்தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு.
ம். ம்.
ஆனா எழுபது ஆண்டு காலம் அப்படிதான் வாழ்ந்திருக்கிறதா வந்து சொல்றாங்க அங்க இருக்கிற வாழ்ற மக்கள்.
ஓகே. ம்.
ரொம்ப மக்கள் மேல ரொம்ப பிரியமா இருந்திருக்காங்க. அதனாலதான் அந்த மக்களுமே இந்த பிரியத்தை திருப்பி கொடுத்துருக்காங்க. அந்த துக்க செய்தியை கேட்டு அந்த நாடே வந்து கதறி அழுத
ம். ஆமா, எல் அந்த நாடு மட்டும் கிடையாது, அவங்க காமன்வெல்த்தினுடைய அந்த பதினைந்து நாடுகளுக்கு தலைவரா இருக்காங்க, ஹெட் ஆஃப் the state.
சொன்னாங்க. ம்
அந்த பதினைந்து நாடுகளும் சரி, மொத்தமா இருக்கிற ஐம்பத்தி நாலு காமன்வெல்த் நாடுகளும் சரி, எல்லாருமே வந்து அந்த துக்கத்தை வந்து அனுசரிச்சிருக்காங்க. அவங்களுடைய கொடிகளை இறக்கியிருக்காங்க.
ம்
இந்தியாவுல ஒரு நாள் துக்கம் வந்து அனுசரிக்கப்பட்டிருக்கு. அந்த கொடியை வந்து அரைக்கம்பத்துல பறக்க வைப்பாருன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா, எல்லா நாடுகளுமே துக்கம் அனுசரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்துக்கோங்க ராணியுடைய பவர் எப்படிங்கிறத.
ம். எப்படி இருக்குது?
முடியாட்சியோடைய மிச்ச சொச்சம்தான் இந்த மாதிரி குடும்பங்கள்.
ம். ம்.
ஆனா அவங்களுக்கான மரியாதையை நினைச்சு பார்க்கறப்பே ரொம்ப வந்து ஆச்சரியமாக இருக்கு.
பிரமிப்பாவும் இருக்கு.
டிவைன் ரைட் தியரி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல பிரதர், அந்த மாதிரிதான் இருக்கு இவங்களோடது.
ம்.
ஸோ
ஓகே, இப்ப அடுத்து யாருன்னா எலிசபெத்துடைய மகன் மூன்றாம் சார்லஸ் பதவி ஏத்துட்டாரு நீங்க சொன்ன மாதிரி.
சார்லஸ். ஆமா, இப்போ என்னன்னா பதவி ஏற்கிறது அப்படின்றது அவங்க இறந்த உடனே டிஃபால்ட்டா வந்து இவர் வந்துடுறாரு.
ம்.
ஆனா நிறைய ப்ரொசீஜர்ஸ் நிறைய இருக்கு ப்ரோ.
ம்.
என்னன்னா இப்போ உதாரணத்துக்கு பிரிட்டன்ல இருக்கிற இந்த காயின்ஸ்லாம் இருக்குல்ல, நாணயங்கள், இது எல்லாமே வந்து ராணியுடைய முகம் இருக்கும், ஸ்டாம்ப்ல ராணியோட முகம் இருக்கும், பாஸ்போர்ட்ல ராணியோட முகம் இருக்கும்.
ம்.
இப்படி முக்கியமான இடங்கள்ல ஃபுல்லா ராணியை மையப்படுத்தி விஷயங்கள்லாம் இருக்கும். இது எல்லாமே வந்து இப்போ இந்த ப்ரொசீஜர்லாம் வந்து இப்போ சார்லஸ் கிங் அவருடைய முகம் வந்து கொண்டு வரதுக்கான ப்ரொசீஜர்ஸ்லாம் மாறும். இது ஏகப்பட்ட ப்ராசஸ் இருக்கு.
ம்.
இன்ஃபேக்ட் அவங்களுடைய அந்த இறுதிச் சடங்கே வந்து இன்னும் பத்து நாள் கழிச்சு தான் நடக்குமா, அது அரச முறைப்படி நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா,
அது மக்களுடைய பார்வைக்கு வைப்பாங்க, எல்லாமே நடக்க போகுது ப்ரோ.
பல நாட்டு அரசியல் தலைவர்களும் முக்கியமான அதிபர்களும் அந்த அஞ்சலிலாம் வந்து செலுத்துவாங்க. பத்து நாட்கள் வந்து நடக்க போகுது.
ஆமா,
அஞ்சலிக்கு, ராணிக்கு நம்மளுடைய வந்து அஞ்சலி வந்து செலுத்திக்கலாம் பிரதர்.
கண்டிப்பா ப்ரோ.
Jayalalitha தன்னுடைய வளர்ப்பு மகன் சுதாகரன் கல்யாணத்தை எப்படி பிரம்மாண்டமா நடத்துனாங்களோ அதை விட பிரம்மாண்டமா நடத்தியிருக்காரு பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் பி மூர்த்தி அவருடைய இல்ல திருமண விழா.
ம் ஆமா ப்ரோ, கேள்விப்பட்டேன்.
ஆமா,
பயங்கரமா வந்து இந்த ப- மதுரை பாண்டி கோயில் பக்கத்துல இருக்கிற ஒரு மைதானத்தை எடுத்து பயங்கர கோட்டை மாதிரிலாம் செட்டப் பண்ணி கிட்டத்தட்ட ரெண்டு மாசமா வேலை நடந்துச்சான்.
ம் ரெண்டு மாசமா வேலை, கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் திரள்ற திரண்ற அளவுக்கு வந்து பந்தல் அமைக்கப்பட்டிருந்தது.
ஆமா. ம்.
அட் அ டைம்ல பத்தாயிரம் பேர் சாப்பிடுற அளவுக்கு பெரிய பந்தி, ரெண்டாயிரம் ஆடு வெட்டியிருக்காங்க, ஐயாயிரம் கோழிகள் வெட்டியிருக்காங்க.
ஆ அப்படி கொதிச்சுக்கிட்டே இருக்கு அந்த அடுப்பெல்லாம்.
அந்த மொய் வைப்பாங்கல்ல, அதுக்கு ஃபுல்லாவே அந்த டெக்னிக்கல் ஹைடெக் கவுண்டரா வச்சு அது ஒரு ஐம்பது அறுபது கவுண்டரு அப்படின்னு பிரம்மாண்டமா நடத்தி முடிச்சிருக்காரு பி மூர்த்தி.
ஆ கவுண்டரு. ம்.
அமைச்சர்னால யார் வந்து தாலி எடுத்து கொடுத்துருப்பாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும்.
ஆமா, அதுவும் இவ்வளவு பிரம்மாண்டமா வேற நடத்துறாரு முதலமைச்சர் ஸ்டாலின்.
ஆமா, முதல்வர் மு க ஸ்டாலின், அப்புறம் அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின்.
அந்த பேனர்ல பாத்தீங்களா ப்ரோ?
பார்த்தேன்,
கருணாநிதி இருக்காப்புல, ஸ்டாலின் இருக்காரு, அடுத்து உதயநிதி ஸ்டாலின் தான் இருக்காரு.
உதயநிதி ஸ்டாலின் தான் இருக்காரு. உதய
அப்ப அவ்வளவு அமைச்சர்கள் நிக்கிறமே, அமை ஜோக் டு அப்படின்னு நினைச்சிருப்பாங்களா இல்லையா?
அது இத்தனையும் மூத்த அமைச்சர்கள் எல்லாருமே.
ஆமா.
அப்ப என்ன அர்த்தம், இதுவுமே மன்னராட்சி தான் மாதிரிதான் தெரியுதுன்னு தான் பாக்குறவங்க சொல்லுவாங்க.
ம். ஆ, அப்படிதான் வருது போல இருக்கு. ஆமா.
அவருடைய மகன் தியானேஷ்க்கும் ஸ்மிருத வர்ஷினிக்கும் தான் வந்து கல்யாணம்.
ஓகே.
அங்க வந்து ஸ்டாலின் பேசின சில பேச்சுகளுமே பயங்கர ஃபன்னா தான் இருந்தது.
ஆமா ப்ரோ.
எடப்பாடி பழனிசாமி அண்மையில சொல்லியிருந்தாருல, அதிமுக இருந்து சேரணும்னு சொல்லிட்டு திமுகவை சேர்ந்த பத்து எம்எல்ஏக்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு அதை கவுண்டர் கொடுத்துருக்காரு முதல்வர் மு க ஸ்டாலின்.
ம். ஆமா. ம். என்ன சொல்லியிருக்காரு?
ஏங்க, அதிமுகவுடைய எம்எல்ஏக்களே உங்ககிட்ட பேசுறது கிடையாது, இதுல திமுக எம்எல்ஏக்கள் உங்ககிட்ட பேசுறாங்களா?
உங்க கட்சி எம்எல்ஏ ஃபர்ஸ்ட் பாருங்க முதல்ல அப்படிங்கிறாரு. அது மட்டும் இல்ல ப்ரோ, இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு, அதை நீங்க நோட் பண்ணீங்களா?
ம். ம்.
எடப்பாடி இப்ப இருக்கிற பதவி தற்காலிக பதவி அப்படிங்கிறாரு.
ம்.
இதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்னவோ.
பல அரசியல் இருக்கு அந்த கொடநாடு கொலை வழக்கு.
ம். ம்.
தூக்கி உள்ள போட்டாங்கன்னா யார் அடுத்த தலைவர்னு ஒண்ணு இருக்குல்ல, அது தற்காலிகம் தான்.
கரெக்டு.
அந்த கட்சி பொறுத்து நிரந்தரமே எதுவுமே கிடையாது ப்ரோ.
ம்.
Jayalalitha இருந்த வரைக்கும் நிரந்தர பொதுச் செயலாளர்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. Jayalalitha இருந்த பிறகு நிரந்தரம் எங்க போச்சுன்னே தெரியல.
ம்.
ஏங்க அதில் அந்த காலம் அதெல்லாம் கேட்கக்கூடாதுங்கிறாங்கல்ல.
ஆ. நம்ம
அதனால தற்காலிகம்னு சொல்றாரு முதல்வர் மு க ஸ்டாலின்.
இதுல என்னன்னா ஸ்டாலினோட மனசுல வந்து அந்த எண்ணம் இருக்கு, நான் எப்படி இருந்தாலும் உங்களுக்கு செக் வைக்கிறதுக்கு நான் ஒரு வாய்ப்பு பார்த்துட்டு தான் இருக்கேன் அப்படின்ட்டு நல்லா தெரிஞ்சிருச்சு.
ம். இருக்கு இருக்கு, அது பார்த்துட்டு தான் இருக்காரு. ஆனா இந்த கல்யாணத்தை பார்த்து உடன்பிறப்புகளே ஆடி போயிட்டாங்களாம், என்னப்பா இப்படி பிரம்மாண்டமா நடத்தி முடிச்சிருக்காரு அப்படின்னு.
ம். மதுரையில இப்படி ஒரு பிரம்மாண்டமான கல்யாணம் நடந்ததே கிடையாதுன்றாங்க ப்ரோ.
ஆமா, பல கிலோமீட்டருக்கு வந்து இந்த வாழை தோரணங்களால் அல-, அலங்கரிக்கப்பட்டிருந்துதான்.
ம். இது ம். அது வேற ப்ரோ, வெஜ்ஜுக்கு தனியா விஐபிக்கு தனியான்னு பெரிய பெரிய ஹாலா பிரிச்சு விட்டுருக்காங்க.
ம்.
இந்த மாதிரி ஏகப்பட்ட ஹால்ஸ்ல வந்து அப்படியே அடுப்பு வந்து கொதிச்சுக்கிட்டே இருக்கு.
ம்.
ஒவ்வொரு ஹாலுக்கும் வந்து அந்த சர்வ் பண்றாங்கல்ல, அவங்களுக்குலாம் ஒரு ஒரு கலர் டிஷர்ட்.
ஓகே
நீங்க இந்த ஹால்ல இருந்து அந்த ஹாலுக்கு மிக்ஸ் ஆகி மாறி போயிடக்கூடாது அப்படின்னு நிர்வாக ரீதியா பல பிளானிங் எல்லாம் பண்ணி பயங்கரமா எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க.
ஓகே, எல்லாருமே பார்த்துட்டு தான் இருக்காங்க இந்த கல்யாணத்தை.
ம். ஆமா, போன தடவை வந்து பிஜேபி தரப்புல இந்த வருமான வரித்துறை ரெய்டு அது இதுன்னு வந்து இந்த
மனம் அன்புச்செழியன் வீட்டுல நடந்தது கல்யாணம் ஆகி சில மாதங்களுக்கு பிறகு.
ஆ ஆமா
இப்ப பி மூர்த்தி நடந்திருக்கு.
கரெக்டு.
ஓகே, எல்லாம் பார்த்துட்டு தானே இருப்பாங்க.
ம்.
எல்லாமே கணக்கு வழக்கு சரியா இருந்தா ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
பிரச்சனை கிடையாது.
அப்படி இல்லாட்டி வந்து கண்ணை பல பேர் கண்ணை உறுத்த தான் செய்யும்.
திமுக எம்எல்ஏ அசோக்குமார் இப்படிதான் நடத்தினாரு. அவர் வந்து பத்து கோடி ரூபா கலெக்ட் ஆச்சு, ஆனா இப்ப என் கையில காசே இல்லை, எல்லாத்தையும் கடன் அடைச்சிட்டேன் அப்படின்னாப்புல.
ம். ம். ஓகே.
இவர் அந்த மாதிரி சொல்றாரா இல்ல என்ன சொல்றாருன்னு பார்ப்போம்.
ம். திமுகவுக்கு இன்னொரு பெரிய தலைவலி வந்திருக்கு.
ம்.
ஸ்டாலினுக்கே போட்டு எல்லாம் உருட்டிட்டு இருக்காங்க.
ஓஹோ,
என்னன்னா பதினாறாம் தேதியிலிருந்து ஒரு ரெண்டு மூணு நாட்கள் வந்து மாவட்ட செயலாளர்கள் தேர்தல் வந்து நடக்க போகுது.
சரி.
பல பேரை மாத்த போறதா சொல்றாங்க. இவங்க தேர்தல் நடத்தி தான் மாவட்ட செயலாளர்களை நியமிக்கிறாங்கிறதெல்லாம் வந்து ஒரு ஹம்பக்கு தான்.
ம். இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்கு.
மன்னராட்சியில அவங்க யார் சொல்றோம் நம்ம தான் தளபதிங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்.
நம்புனாதான் பதவி, நம்புவியா மாட்டியான்னு நம்பிதான் ஆகணும்.
அதேதான் இப்ப என்னன்னா ஒவ்வொரு மாவட்டத்தில இருந்து வந்து அண்ணா அறிவாலயத்துல வந்து கூஞ்சிக்கிட்டே இருக்காங்களாம், எங்க மாவட்ட செயலாளர் நீங்க மாத்தணும் மாத்தணும்னு சொல்லிட்டு எல்லாம் கடிதங்களா வந்து பெரிய மலையளவு கூஞ்சிருக்கான் பிரதர், அந்த அளவுக்கு வந்து கூஞ்சிருக்கு போல இருக்கு லெட்ரு.
ம். ம். ஓகே. ம். ம்ஹும்.
ஆஹ் முக்கியமா வட சென்னை, தென் சென்னை, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, நாகப்பட்டினம், சேலம் போன்ற மாவட்ட செயலாளர்கள் மாத்தப்படலாங்கிறாங்க. ஏன்னா பழைய மாவட்ட செயலாளர்கள் அப்படியே இருக்கலாம், ரொம்ப புகார் வரும்ல, இது கட்சிக்கே பெரிய அவப்பேரு, இந்த கட்சி டெவலப் பண்ண முடியாதுங்கிற மாவட்ட செயலர் மட்டும் மாத்தலாங்கிற பேச்சு போய்கிட்டு இருக்காங்க திமுகக்குள்ளார.
ம்ஹும். ஆமா. ம். ஓஹோ.
இந்த பதினாறுக்கு அப்புறம் தெரிஞ்சிடும் யார் யாரு மாவட்ட செயலாளர்ன்ட்டு.
இவ்வளவு நாள் இவ்வளவு நாள் அதிமுக சண்டையை வந்து இவங்க கேலி பண்ணி பேசிட்டு இருந்தாங்க.
ஆமா,
இப்ப இவங்க கதை என்ன அப்படிங்கிறது வெளியே வர போகுது.
வெளியே வரப்போகுது. அண்ணா அறிவாலயத்துக்குள்ள காது வச்சு கேட்டாலே அவ்வளோ பேட் வேர்ட்ஸ் வருதுமா, அவ்வளோ மாவட்ட அமைச்சர்கள் திட்டுறாங்க திமுக காரங்க.
ஆ. ஓஹோ.
இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, முப்பெரும் விழா செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி நடத்துவாங்க எப்பயுமே.
ஆ. ஆமா,
அண்ணா பிறந்த நாள், பெரியார் பிறந்த நாள், திமுகவுடைய தொடக்க தினம் அப்படின்ட்டு.
பெரியார் பிறந்த நாள் தொடக்கம். ம்.
எங்க டிக்கெட் அடிக்கலாம்னு யோசிச்சுட்டு யோசிச்சுட்டு இருந்தப்ப எல்லா அமைச்சர்களும் பயந்து போனாங்களாம்.
ம்.
ஏன்னா ஏதாவது மாவட்டத்தை டிக் பண்ணா அவங்க தான் எல்லா செலவையும் ஏத்துக்கணும், பிரம்மாண்டமா நடத்தணும்.
ஆமா. ஆ.
ஏன்னா இப்ப ஆட்சியில வேற இருந்திருக்காங்கல்ல, மிக பிரம்மாண்டமா நடத்தணுங்கிறதுக்காக எங்க மாவட்டத்தை ஸ்டாலின் டிக் பண்ணிட்டு வரோம் டிக் பண்ணிட்டு வரோம்னு பல பேர் பயந்துட்டு இருந்தாங்க.
ஆமா. ம்.
ஆனா எங்க டிக் அடிச்சிருக்காருன்னா விருதுநகர்ல தான் டிக் அடிச்சிருக்காரு.
ஓஹோ.
சின்ன மருது பெரிய மருது இருக்க ஏரியா.
ஆஹா எங்க கே கே எஸ் எஸ் ஆரும் அவர் நம்ம தங்கம் தென்னரசு.
யாருன்னா கே கே எஸ் எஸ் ஆரும் தங்கம் தென்னரசும் இப்ப வந்து நிறைய ப-, பட்ஜெட்லாம் தேவைப்படுமேன்னு சொல்லிட்டு அங்க வசூல்லாம் பண்ணி ஏற்பாடெல்லாம் நடந்துகிட்டு இருக்கான்.
ம். ஆஹா.
இப்பதான் அமைச்சருக்கு நிம்மதியாச்சான், அப்பாடா நம்ம ஏரியா பக்கம் திரும்பல ஸ்டாலின், இல்லாட்டி நம்ம
சரி, அவங்க கொஞ்சம் இந்த இந்த வருஷம் அவங்க பண்ணட்டும் செலவு.
நம்ம பாக்கெட் பதம் பார்த்துருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க அங்க.
ம். என்னதான் முப்பெரும் விழாவா இருந்தாலும் நமக்கு செலவு வைக்கிறப்பா அது அப்படி ஒண்ணு அவசியமா அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்க.
ஏன்னா தலைமையில இருந்து காசு கொடுக்க மாட்டாங்களா பிரதர், அந்த மாவட்ட செயலாளர் அங்க இருக்கிறவங்க தான் பொறுப்பேற்றுக்கணும்.
ஆ.
சின்ன மருது பெரிய மருது இருக்கிறவங்க நமக்கு எதுக்கு கவலை அப்படிங்கிற மாதிரி அங்க இருக்கிற ஆட்கள் இருக்காங்க, விருதுநகர் ஆட்கள், இவங்ககிட்ட இல்லாத பணமாப்பா நடத்திப்பாங்கப்பாங்கிறாங்க.
ம். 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 ஆ, தொழில்துறை வேற இருக்காமையா இருக்கும் அப்படின்ட்டு நினைச்சிருப்பாங்க.
உம் அதேதான் இன்னைக்கு அதிமுக ஒரு முக்கியமான டெஸ்ட், வைத்தியலிங்கமும் சசிகலாவும் மீட் பண்ணிக்கிட்டாங்க.
ஆ.
இது முதல் டைம் மீட் பண்ண மாதிரி இருக்கு பாக்குறப்ப.
ம்.
இது வந்து லைவா முதல் முறையாக திரைக்கு முன்னாடி மீட் பண்ணிக்கிறாங்க.
ஆ.
திரைமறைவா பல டைம் மீட் பண்ணிட்டு தான் இருந்தாங்க.
அதில் நீங்க நம்பணும் என்ன தெரியுமா, எதேச்சியா நடந்த விஷயம்.
ம் அப்படியா?
ஆமா, வைத்திய வைத்தியலிங்கம் தான் சொல்றாரு.
என்ன எப்படி நடந்துச்சு இந்த விவேச்சியா நடந்த விஷயம்?
ஓ, ஒரு இவங்க ஒரத்தநாடு பக்கத்துல வந்து சசிகலா வேற ஒரு ஈவெண்ட்டுக்கு போயிட்டு வரதாகவும், இவர் இந்த பக்கம் சாலை சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் இந்த பக்கம் வந்ததாகவும், அந்த வகையில எதிரில் வரும்போது எதேச்சியா வந்து பார்த்து, அம்மா அம்மா எனக்கு இன்னைக்கு வந்து பிறந்தநாள்மா, எப்பயும் நீங்க வாழ்த்து சொல்லுவீங்களே அதே மாதிரி எனக்கு வாழ்த்து சொல்லுங்க அப்படின்னோடனே அவங்க எதேர்ச்சியா வாங்கி வச்சிருந்த அந்த ஃபைவ் ஸ்டார் சாக்லேட் எடுத்துட்டு வந்து கொடுத்து அவங்களும் எதேர்ச்சியா கொடுத்து வாழ்த்து வந்து சொல்லிட்டு போனாங்க ப்ரோ.
ம் ம் ஓ ம் ம் ஓ தெரியுங்க. பாத்தீங்கன்னா எவ்வளவு எதிர்ச்சியா சத்திக்கிறாங்கன்ட்டு இதெல்லாம் நம்ம நம்பணும்.
ம். ஆமா. ஆ.
ஆஸ்கர் அவார்டு பார்சல் இந்த கோஷ்டிக்கு அவ்வளவு எதர்ச்சியா பாத்துக்கிறாங்களாம், தற்செயலா நடக்குதான் அந்த சம்பவங்கள் எல்லாமே.
ஆ. ம்.
சரி, ஒரு சாக்லேட் வச்சிருக்கலாம் கார்ல சசிகலா, ஒரு டப்பா டப்பா வச்சிருப்பாங்க சாக்லேட்டு.
ம். அதானே.
ஏயா ஸ்கிரிப்ட்ல இதெல்லாம் மாத்துங்கய்யா.
ம். இதுல இருந்து எனக்கு ஒரு சிக்னல் ஒண்ணு வந்து தெரியுது. ஒண்ணு ஓபிஎஸ் கொடுக்குற சிக்னல், இது இபிஎஸ் கொடுக்குற சிக் சாரி ஒண்ணு இபிஎஸ் கொடுக்குற சிக்னல், இன்னொன்னு வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன சொல்றாரு காலையில, எடப்பாடி பழனிசாமியோட பதவி தற்காலிகமான பதவிங்கிறாப்புல, இவங்க போய் சசிகலா வந்து பாக்குறாங்க.
ம் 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 ம்
ஸோ பின்னாடி ஏதோ ஈக்குவேஷன் கனெக்ட் ஆகல.
கரெக்டாக தான் செய்யுது. ஏன்னா ஓபிஎஸ் உடைய வலதுகரமே வைத்தியலிங்கம் தான்.
ம்.
அவரே இப்ப சசிகலாவை வெளிப்படையாவே எல்லாரும் முன்னாடியும் பார்த்தா அந்த போட்டோ வேற பிரஸுக்கு வலுக்கட்டாயமா அவங்களோட ஆதரவு ஆட்கள் எல்லாமே பாத்தீங்களா பெரிய ட்விஸ்ட் நடந்துருச்சு
ம். ம். எதேர்ச்சியா நடந்ததானே, எதேர்ச்சியா நீங்களே வச்சுக்கலாம்ல, எதுக்கு வெளியே விட்டீங்க? அதானே.
அப்படின்னு எல்லாம் அமுச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ஆஹா.
ஓகே, எதிர்ச்சி எல்லாமே நடக்குது.
ஏ, இந்த ஓபிஎஸ் தரப்புல வேற என்ன சொல்லியிருக்காங்க ப்ரோ, இபிஎஸ் போயிட்டாரு அலுவலகத்துக்கு, நாங்களும் போகணும்ல அப்படின்னு சொல்லிட்டு ஜேசிடி பிரபாகர் நேத்து போய் இந்த ராயப்பேட்டை காவல்துறையில வந்து ஒரு மனு கொடுத்துருக்காரு.
ம் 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 ம்
நாங்க வந்து இந்த மாதிரி அதிமுக அலுவலகத்துக்கு போக போறோம், எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு அவரு.
ம் வேற ஏதாவது ஃபைல் விட்டு போச்சான்னு தெரியல, ஓபிஎஸ்க்கு எடுத்துட்டு போக போறாராங்கிறது தெரியல.
ஆமா. ஆ, அந்த மாதிரிதான்.
சரி, எடப்பாடி பழனிசாமி இருக்காருல்ல பிரதர், எடப்பாடி பழனிசாமி இந்த கொடநாடு வழக்குல தான் திமுக கவர்மெண்ட் சிக்க வைக்கணுங்கிற முயற்சியில் இருக்காங்கிறது நம்ம நேத்தே வந்து பேசணும்.
ஆமா ப்ரோ. ஆமா.
இதுல என்ன ட்விஸ்ட்னா, வளையார் மனோஜ் இவர் யாருன்னா அந்த கொடநாடு பங்களால காவலாளியா இருந்த ஓம் பகதூரை கொன்னவர் இந்த வளையார் மனோஜ் தான்.
ம்.
அவர் தான் கொலையாளி.
ஆ. ஓகே.
அவர் காவலாளி வாயில துணி அடிக்க அது மூச்சு திணறிய அந்த காவலாளி உயிரிழந்து போயிட்டாரு.
ம்.
அவர் தான் குற்றவாளி மனோஜ்.
ம். சரி.
சயான் கூட சம்பவம் நடக்கிறப்ப அந்த இடத்துல இல்லவே இல்லை.
ம்.
இப்ப மனோஜ் வந்து கோர்ட்ல போய் வாண்டடா வண்டியில ஏறி இருக்காரு.
ம்.
சார் இந்த வழக்கு ரொம்ப ஸ்லோவா விசாரிச்சுட்டு இருக்காங்க, சீக்கிரம் விசாரிச்சு முடிங்க சார் அப்படின்ட்டு.
ஏய், ஒரு சி இன்னும் பொறுப்பே இல்ல, வித்தியாசமா இருக்கு இது.
இது வித்தியாசமா, எப்பயும் கொலையாளி போய் சீக்கிரம் விசாரிங்க சொல்ல மாட்டாங்க.
ஆ.
என்னன்னா தாமதமாச்சுன்னா நல்லதுதானே, நம்ம எஸ்கேப் ஆயிடலாம்னு நினைப்பாங்க. என்ன மேட்டர்னா, எடப்பாடி பழனிசாமியும் மனோஜும் ஒண்ணுக்குள்ள ஒன்னாயிட்டா தான் வந்து சொல்றாங்க. பல செட்டில்மெண்ட் நடந்ததா வந்து பேசப்பட்டுட்டு இருக்கு.
ஆஹா. ஓஹோஹோ.
இதுல இன்னொரு ட்விஸ்ட் என்னன்னா, இதுக்கு முன்னாடி டிஐஜியா இருந்த சுபாசினியை வச்சு எடப்பாடி பழனிசாமி உள்ள நடக்கிற தெரிஞ்சுக்கிட்டே இருந்தாங்க.
ம்.
இப்ப சுபாசினிக்குமே இந்த டீசல் உள்ள வழக்குனால விசாரணை போய்கிட்டு இருக்கு.
ம். ம்.
அதனால அவங்களுக்கு இந்த வழக்கை பத்தி எதுவுமே சொல்றது கிடையாது.
ஆஹா.
ஐஜி சுதா சுதாகர் தான் விசாரிச்சுட்டு இருக்காரு. ஐஜி சுதாகர் டைரக்டாவே ஸ்டாலினுக்கு ஃபோன் பண்ணி என்னென்ன விசாரிக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப அதுக்கு என்ன நடக்குதுன்னு தெரியவே இல்லை எடப்பாடி பழனிசாமிக்கு.
ம். ம்.
அதனால மனோஜை வச்சே போட்டிருக்காப்புல அப்படின்னு சொல்றாங்க.
ம். ஓஹோ.
தகவல் விசாரிக்கிறோட தான் தகவல் வருது.
ஆ. ஓஹோ. காவல்துறை நேரடியா கட்டுக்குள்ள வச்சுக்க சொன்னா இந்த வழக்கு மட்டும் அவர் கைக்குள்ள வச்சிருக்காரு, என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரூட் எடுத்துட்டாரு போல இருக்கு.
ஆமா, மதுரையில பிரதர் ஒரு பஸ் வீடியோ பயங்கர வைரல் ஆயிட்டு இருந்தது.
ஆ. ம்.
பெரியார் பேருந்து நிலையத்திலிருந்து மாட்டுத்தாவணிக்கு போகுது அந்த பஸ்.
சரி.
நடுவுல பார்த்தோம்னா பட் பஸ்ஸோடைய பார்ட்ஸ் எல்லாம் வந்து கீழே விழுந்திருக்கு.
ம்.
உடனே அந்த நடத்துனர் வந்து எல்லா பார்ட்ஸையும் எடுத்து அக்குக்குள்ள வச்சுக்கிட்டு நடந்து போய்கிட்டு இருக்காரு.
ஆ.
எந்த அளவுக்கு சிறப்பா செயல்படுதுங்கிறதுக்கான உதாரணம் தான் இது.
ம். இரண்டு நாள் முன்னாடி உத்தரப்பிரதேசல படிக்கட்டே இல்லாம ஒரு பஸ் வருதுன்னு இதே உடன்பிறப்புகள் தான் போட்டு வந்து ட்ரால் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன் இங்கேயே அந்த நிலைமை தான் இருக்கு. ம்.
அதேதான் இங்க ஆல்ரெடி சொன்ன விபத்துகள் அதிகமா நடக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, இந்த ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் ஒழுங்கா இல்லைன்னு சொல்லிட்டு தான் நடத்துனர் ஓட்டுநரும் சொல்றாங்க.
ம். ம்.
இதை வந்து போக்குவரத்து துறை கவனமே கொள்ளலை அப்படின்ட்டு.
ம்.
பாருங்க, ஒரு வீடியோவே பட்டப்பகல்ல ஒரு பேருந்துல இருந்து இன்னொரு பேருந்து நிலையத்துக்கு போறப்பவே வந்து அந்த பார்ட்ஸ் எல்லாம் விழுகுது புல புல புலன்ட்டு.
இந்த சுந்தரா டிராவல்ஸ் மாதிரி தான் ஓடிக்கிட்டு இருக்கு போல இருக்கு பாதி பஸ். ம்.
சுந்தரா டிராவல்ஸோடைய கிளை வேற எங்கும் கிடையாது, இங்க நம்ம அரசு பேருந்து தான் சுந்தரா டிராவல்ஸா மாறிக்கிட்டு இருக்கு.
ஆமா. ம். இருக்கு. ஆமா.
மதுரை ஆனா கோயிலுக்கு பேர் போன ஊரு பாத்தீங்களா?
ம்.
ம் ம்
செய்தி கேட்டீங்களா நீங்களும்? என்னன்னா, இப்ப மதுரை பக்கத்துல இருக்கிற ஊர்கள்ல திருவிழா அப்படின்னும் போது நைட்டு வந்து ஆடல் பாடல் கரகாட்டம் அது இதுன்னு பயங்கர வந்து செலிப்ரேஷனா இருக்கும்.
ம் ம்
ஆனா வந்து சில ஊர்கள்ல வந்து இப்போ அனுமதி கொடுக்கறது இல்லையா அந்த மாதிரி வந்து செலிப்ரேஷன்ஸுக்கு.
ம்
அதை எதிர்த்து வந்து உ-, உயர்நீதிமன்றம் மதுரை கிளைக்கு வந்து போயிருக்காங்க. அங்க வந்து நீதிபதி என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆடல் பாடல் வந்து நீங்க வந்து நடத்தக்கூடாது, ஆபாச வார்த்தைகள் இரட்டை அர்த்தங்கள் கொண்ட பாடல்கள்லாம் அதுல பாடக்கூடாது.
ம்
நீ ஆர்கெஸ்ட்ரா வைப்பீங்கல்ல வச்சு இந்த இளையராஜா பாட்டு இந்த சாமி பாட்டு இந்த மாதிரி வேணா பாடிக்கங்க, ஏழு டு பத்து மணிக்குள்ள உங்க செலிப்ரேஷன்ஸ் ஃபுல்லா முடிச்சுக்கணும்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட தடையை போட்டிருக்காங்களாம்.
ம் ஓகே, நல்ல விஷயம்தான். அங்க வந்து கோயில் திருவிழாம்பாங்க, ஆனா நைட் ஆச்சுன்னா அங்க பெண்களே இருக்க முடியாது, அந்த அளவுக்கு ஆபாசமான பாடல்கள்லாம் ஒளிபரப்பப்படும்.
ம். ம். கரெக்டு.
இது கேட்கறவங்க பாக்குறவங்க எல்லாருமே தெரியும் இந்த நடக்கிற விஷயங்கள்.
ஆமா, என்ன ப்ரோ இன்னொரு பக்கம் இப்ப பயணம் போயிட்டு இருக்காரு ராகுல் காந்தி, மூணாவது நாள் ஆச்சு.
மாறிச்சுன்னா நல்லதுதான். ராகுல் காந்தி மூணாவது நாள் செலிப்ரேஷனா தான் இருக்காங்க.
ம்
அந்த வில்லேஜ் குக்கிங் சேனல்ல இருக்காங்கல்ல, அவங்களாம் வந்து கலந்துக்கிட்டாங்க.
ஆமா,
ராகுல் காந்தி ஆதரவாக தெரிவிச்சாங்க. போற இடங்கள் அதேதான், உப்பு, அது என்ன, தயிர், வெங்காயம்.
ஆல்வேஸ் welcome you அப்படின்னாங்க. இரு. ஆனா பாத்தீங்களா, அந்த டீமை பார்த்தோன்னு ராகுல் காந்தி முதல்ல அவ்வளவு ஒரு சிரிப்பு, சந்தோஷம்.
ஆமா, ஏன்னா மில்லியன் கணக்கான வியூஸ் இல்ல பிரதர் அது.
நீ ராமசாமி பார்த்து பல நாள் ஆச்சுடா அப்படின்ற மாதிரி, நீ உட்கார்றா நான் உட்கார்றேன்னு அந்த வடிவேல் காமெடி மாதிரி பயங்கர.
சரி, நூத்தம்பது நாள் போறாங்கல்ல, போற வழியில ஒரு பிரியாணி சமைச்சு கொடுத்துட வேண்டியதானே தல அஜித் மாதிரி ட்ரெண்ட் ஆயிரலாம்ல.
அதானே பயங்கர.
இன்னொரு என்னன்னா, அவர் போட்டுட்டு இருக்க சட்டையை விமர்சனம் பண்றாங்க எதிர்கட்சிக்காரங்க.
ம் என்னவா?
ஏன்னா சட்டை வந்து நாற்பத்தோராயிரம் ரூபாயாம் ராகுல் காந்தி போட்டுட்டு இருக்க சட்டை.
ஓ ம்
எளிமையான மக்களுக்கு போராடுறாங்கன்னா சொல்லிட்டு இருக்கிறதெல்லாம் ஓ வாஸ்தவம் தான். ஆனா போட்டுட்டு இருக்க சட்டை எளிமை கிடையாது.
ம்
நாற்பத்தி ஓராயிரம் ரூபாய் சட்டை ரேட்டு அப்படிங்கிறாங்க பிரதர்.
பேர் எதுவும் அதுல அடிச்சிருக்காரா ராகுல் காந்தி அப்படின்ட்டு?
பேரு ஆமா, ராகுல் காந்தி அடிக்கல, அது ஒரு பிராண்டோடைய பேரு அது.
பிரதமர் மோடி அந்த மாதிரி பண்ணுவாரு. ஓ அப்படியா? அதாவது ராகுல் காந்தி நாடு இடையில ஒரு ப்ரெஸ் மீட் வேற கொடுத்துருக்காரு.
ஆமா.
அதுல என்னன்னா என்னென்னலாம் கேள்வி கேட்பாங்கன்னு நினைப்பேன். ஆனா எல்லாருமே சேர்ந்து நீங்க தலைவர் ஆவீங்களா மாட்டீங்களா அப்படின்ற கேள்வி திருப்பி திருப்பி கேட்டாங்க.
ம்.
சமாளிச்சு சமாளிச்சு பார்த்தாரு. கடைசியில வந்து சரி இருங்க நான் சொல்றேன் அப்படின்ட்டு தலைவர் பதவி இந்த தேர்தலில் போட்டிடுறதை பத்தி தெளிவா ஒரு முடிவு எடுத்துட்டேன், அதுல எந்த வித கன்ஃபியூஷனும் கிடையாது.
ம். ம்.
தேர்தலில் நான் நிக்கிறேனான்னு பாருங்க, அப்படி நிக்கலைன்னா அந்த கேள்வி திரும்பி கேளுங்க, அப்ப நான் பதில் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல மழுப்பிட்டு போயிட்டாரு.
மழுப்பிட்டு போயிருக்காரு.
ஆஹ் இன்னொன்னு சொல்றாரு ப்ரோ, நான் இந்த பாத யாத்திரையை வந்து தலைமை வைக்கல, நானும் இது ஒன் ஆஃப் the participant தான்.
ம். ம்.
நான் எதுக்கு இது வந்திருக்கேன்னா, ஒண்ணு காங்கிரஸ் கட்சியுடைய கொள்கைகள்ல எனக்கு பற்றே இருக்கு, ரெண்டாவது என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸுக்காக வந்து சின்ன ஒரு ட்ரிப் மாதிரி போகலாம் அப்படின்ற மாதிரி நான் நினைச்சிருக்கேன்.
ம். இல்ல, இந்தியாவை புரிஞ்சுக்கிறதுக்காக போறேன்னு சொல்லியிருக்காரு பிரதர்.
ஆஹ் அதுதான் bro experience, experience the India அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஓகே. சலூன் கடைக்கு போயிட்டு வந்தவுடன் அம்மா,
என்னடா முடி அப்படியே இருக்கு, ஏன்னா என் சைல்டுஹுட் எல்லாம் இப்படிதான் போச்சு, வளர்க்கவே விட மாட்டாங்க.
ஆனா ஃபுல்லா வெட்டியிருப்பாங்க. ஆமா, எனக்கும் அதேதான். இப்பயும் எங்க அம்மா பாக்குறப்ப என்னடா தாடி இது, என்னடா முடியுதுன்னு தான் சொல்லுவாங்க. பத்தில் ஏழு பேர் மொபைல் பயன்படுத்துகிறார்கள் செய்தி.
மீதி மூணு பேர் சார்ஜ் போட்டு வந்திருப்பாங்கயா.
பத்து பேரும் மொபைல் தான் பயன்படுத்துவாங்க. இப்ப
ஹாரி அவங்க உனக்கு மட்டுமா பாட்டி, எனக்கும் தான் பாட்டி.
நான் இங்கிலாந்து வரப்பெல்லாம் அந்த கிரீடத்துக்கு எனக்கு வச்சு அழகு வைப்பாங்கன்னு சொல்லிட்டு சீமான் வச்சு போட்டிருக்காங்க. ஏன்னா அவர் இறந்து போன பிறகு அவரை சொல்லி சொல்லி ட்ரோல் மெட்டீரியல் ஆக்கிட்டாங்க சீமான்.
ப்ரோ அது ஒரு ஒரு ஒன்று சுத்திட்டு இருந்துச்சு பாத்தீங்களா, இந்த ராணியினுடைய கடைசி ஆசை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்ல சொன்னாங்க கடைசி அனௌன்ஸ்மெண்ட்டா.
என்ன?
அது இறந்ததுக்கு அப்புறம் சொல்றோம். சீமான்னு ஒருத்தர் தமிழ்நாட்டுல இருந்து ராணியவோ இந்த அரசாங்கத்தையோ தெரியும்னு வருவாரு, அவர் சொல்றது எதையும் நம்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கார்டு வந்து சுத்திட்டு இருந்துச்சு. ஜஸ்ட் ஜஸ்ட் ஃபார் ஃபன்.
ஆமா ஆமா, அதை கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆனா சிரிப்பா இருந்துச்சு ப்ரோ நல்லா.
ஆனா சீமானை தான் பரிசீலனை பண்ணணும். ஆசிய கோப்பை கிரிக்கெட்டில் நூத்தி ஒரு ரன் வித்தியாசத்தில் இந்தியா அபார வெற்றி செய்தி.
இனி நீ வயசுக்கு வந்தா என்ன வராட்டி என்ன, தான் போச்சே.
அதேதான்.
இன்னைக்கு விருது ராணி எலிசபெத்துக்கே கூட கொடுக்கலாம். ஏன்னா பதினைந்து பிரதமர்களை பார்த்தவங்க, பதினைந்து அமெரிக்க அதிபர்களை வந்து பார்த்தவங்க.
ம். ம்.
ஏன்னா இங்கிலாந்துல வின்ஸ்டன் சர்ச்சில் இருந்து இப்ப லிஸ் ட்ரஸ் வரைக்கும் பார்த்துருக்காங்க பிரதர்.
லிஸ்ட்ரஸ். ஓ.
அவங்க எவ்வளவு பெரிய வரலாறு பாருங்க, பார்த்துக்கோங்க.
ம். அது மட்டும் இல்லை ப்ரோ, இரண்டாம் உலக போர்ல தொடங்கி இப்போ உக்ரைன் போர் வரைக்கும் எவ்வளோ ஒரு நீளம், எவ்வளோ பிரச்சனைகள் பார்த்துருப்பாங்க.
ம்,
கொரோனா, கிரோனா, அது இதுன்னு ஏகப்பட்டதை பார்த்துட்டாங்க.
உண்மைதான். வார வாரம் அந்த பிரைம் மினிஸ்டரோட மீட்டிங் வந்து நடத்துவாங்க, எப்படி நாட்டு மக்கள் எல்லாம் சந்தோஷமா இருக்காங்களா அப்படின்ட்டு.
ம். ம்.
ஓகே, முடியாத சொல்லிட்டு மிச்ச சொச்சம் இருந்தாலுமே ராணி வந்து ராணி தான்.
ம்.
அவங்க அஞ்சலி நம்ம செலுத்திட்டோம் ஆல்ரெடி. அதனால அவார்டு யாருன்னா ஸ்டாலினுக்கு தான்.
ஓகே. ம்.
என்னன்னா கட்சிக்குள்ள ஒரே உட்கட்சி பூசல் அப்படியே வெடிச்சு வெடிச்சுக்கிட்டு இருக்கு.
ம்.
இவங்க வந்து மூடி மூடி மறைக்க பாக்குறாங்க. அண்ணா அறிவாலயம் கூட வந்திருக்காங்க நிறைய பேர்.
ம். ஆ.
டைரக்டாவே நான் லெட்டர் போட்டாதான் போய் மதிக்க மாட்டேங்கிறீங்க, இருங்க நான் டைரக்டா வந்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒரே இதா இருக்கு.
ம். ம்.
அதனால ஸ்டாலின் கடுப்பாகிறாராம், தூக்கி அடிச்சிருவேன் பாத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி விஜயகாந்த் ஸ்டைல்ல.
ஓஹோ. ம். ஒரு பக்கம் பத்து எம்எல்ஏ யாருன்னு சொல்லுங்க அப்படிலாம் கிடையாது அப்படிங்கிறாரு. இன்னொரு பக்கம் வந்து குடைச்சல் அதிகமாகிட்டே இருக்கு.
அதேதான்.
ரெண்டுத்துக்கு நடுவுல வண்டி ஓட்டுறாரு.
ஆமா, ஆரம்பிச்சிருச்சுன்னா ஒன்றரை வருஷம் ஆக போகுது இல்ல பிரதர் ஆட்சிக்கு வந்து, சலசலப்பெல்லாம் இருக்க தானே செய்யும்.
ஆ. ம். ம். சரி, நாங்களும் ஏதாவது வாழ்க்கையில செட்டில் ஆகணுமா அப்படின்னு யாரும் நினைப்பாங்கல்ல.
அதேதான் தூக்கி அடிச்சிருவேன்னு சொல்றாரு உடன்பிறப்புகளுக்கு.
ம்.
அதான் விருது. சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஒரே மாதத்தில் ஐந்து முதல் இருபது கிலோ வரை எடை குறைக்கலாம். எவ்வித ஆர்டிபிஷியல் சப்ளிமெண்ட்ஸ் இல்லாமல் இயற்கை முறையில் உடல் எடை குறைப்பில் உலக சாதனை படைத்த Paramaguru fitness weight loss centre, true one way weight loss challenge program. Get fit, stay fit. Kilpauk, Chennai.